நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். ஒரே ஊரை சேர்ந்த இரு குடும்பத்தினரும் திருமணம் ஒன்றை நடத்திக் கொண்டிருந்தார்கள். திருமணமான அன்று அந்த இளம் தம்பதியினர் அவர்களுக்குள் ஒரு போட்டி வைத்துக் கொண்டார்கள். அதாவது இன்று முழுவதும் யார் கதவை தட்டினாலும் நாம் திறக்கக்கூடாது என்பதுதான் அவர்களின் போட்டி. போட்டி துவங்கிய சில மணி நேரத்திலே கணவரின் பெற்றோர்கள் கதவை தட்டினார்கள். கணவர் கதவை திறக்கலாம் என்று நினைக்கும்போது தன் போட்டி ஞாபகத்துக்கு வரவே கதவை திறக்காமலே இருந்தார். அவரின் பெற்றோரும் சிறிது நேரம் கதவு அருகிலேயே நின்றிருந்து கதவு திறக்காததால் திரும்பி சென்று விட்டார்கள். சில மணி நேரத்தில் அந்த பெண்ணின் பெற்றோர் கதவை தட்டினார்கள். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டார்கள். மனைவியால் தன் பெற்றோர் வெளியே நிற்பதை பார்க்க முடியாமல் கண் கலங்கினாள். என்னால் இனிமேலும் இவ்வாறு இருக்க முடியாது என்று கூறியவாறே கதவை திறந்து விட்டாள். அவள் கணவரும் ஒன்றும் சொல்லவில்லை. அதில் அவர்களின் போட்டியும் முடிவுக்கு வந்தது. நாட்கள் உருண்டோடின. அவர்களுக்கு 4 மகன்களும் ஒரே ஒரு மகளும் பிறந்தார்கள். அவள் கணவரும் தனக்கு மகள் பிறந்ததை கொண்டாட பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்தார். அன்று மகிழ்ச்சியுடன் அவர்களின் விருந்து நல்ல முறையில் நடந்து முடிந்தது. அன்று இரவு அவர் மனைவி, நமக்கு மகன்கள் பிறந்தபோது நீங்கள் இந்த அளவு கொண்டாடவில்லையே என்று கேட்டாள். அதற்கு அவள் கணவர் பொன் சிரிப்போடு, என் மகள்தான் நாளை எனக்காக கதவை திறப்பாள் என்று அவர் மனைவியிடம் கூறினார். அதைக் கேட்டதும் அவர் மனைவி மிகுந்த மகிழ்ச்சியோடும் பொன் சிரிப்போடும் அவரை கட்டி அணைத்தவாறு அன்றைய நாளை கழித்தார்கள். பெண்கள் எப்போதுமே விலை மதிப்பில்லாதவர்கள். வாழ்க்கை என்ற ஆற்றையோ கடலையோ கடப்பதற்கு பெண் என்ற படகோ கப்பலோதான் அவசியம் தேவைப்படுகிறது. அதை அனைவரும் உணர்ந்து சிந்தித்து செயல்படுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.